அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் வலுவடைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் உருவாகியுள்ள இந்த புதிய காற்று தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மீண்டும் புயலாக வலுப்பெற உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நவம்பர் மாதம் 25ஆம் தேதி குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியொட்டிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் மாதம் 26ஆம் தேதி காலை 5:30 மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று காலை 8:30 மணி அளவில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் இலங்கை இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்த 48 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற்று அதே திசையில் நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மற்றும் வட தமிழகம், புதுவை ஆகிய பகுதியில் நோக்கி நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றால் மீண்டும் புயலாக உருவெடுக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீண்டும் கனமுதல் அதிக மழை கொட்டி தீர்க்கும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இதற்கு முன்பாக நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 2க்கும் மேற்பட்ட புயல் உருவாகக்கூடும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலு குறைந்ததன் காரணமாக புயல் உருவாகவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா தற்போது ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் வலுப்பெற்றால் புயலாக உருவெடுக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நவம்பர் மாதம் 27ஆம் தேதி 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தடைக்கோட்டன் கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் 28ஆம் தேதி கடலோர தமிழகத்தில் அநேக இடங்கள், உள் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டியிருக்கும். குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வட தமிழகத்தில் அநேக இடங்கள், தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பல்வேறு இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி அன்றைய நாட்கள் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கனமுதல் மிக கனமழை கொட்டியிருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக நவம்பர் மாதம் 29ஆம் தேதி அன்றைய நாட்களும் திருவாரூர், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்றைய நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் அதிக கனமழை பெய்யக்கூடும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக அடுத்து வரக்கூடிய 3 முதல் 5 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும், குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதியில் மன்னார் வருடா, கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையே தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.